kovai மாநகர் காவலர்களுக்கான இரண்டு நிமிடம் ஓட்டம் மற்றும் பத்து நிமிடம் தியானம் தொடக்கம். kovai மாநகர காவல்துறையில் பணியாற்றி வரும் காவலர்களின் உடல் நலனையும் மனநலனையும் மேம்படுத்தும் நோக்கில் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது அது அவர்களுக்கு ஒரு பழக்கமாக மாறிவிடும் என்று kovai மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் அறிவுரை வழங்கினார். அதன்படி நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு kovai மாநகர் காவலர்களுக்கான இரண்டு நிமிடம் ஓட்டம் மற்றும் பத்து நிமிடம் தியானம் இன்று முதல் தொடங்கியது. இதில் kovai மாநகர ஆயுதப்படையில் பணியாற்றி வரும் நாற்பது ஆண் காவலர்கள், இருபது பெண் காவலர்கள் என மொத்தமாக அறுபது காவல் ஆளினர்கள் கலந்து கொண்டு இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஓடிய பின்னர் பத்து நிமிடங்கள் தியானம் செய்தனர். மேற்படி பயிற்சியானது இன்று முதல் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. மேற்படி இரண்டு கிலோமீட்டர் ஓட்டமானது kovai மாநகர ஆயுதப்படை கவாத்து மைதானத்தில் துவங்கி டாக்டர் பாலசுந்தரம் ரோடு, பெண்கள் தொழில்நுட்ப கல்லூரி சந்திப்பு, அண்ணா சிலை சந்திப்பு, அவினாசி ரோடு வழியாக சென்று மீண்டும் kovai மாநகர ஆயுதப்படை கவாத்து மைதானத்தில் நிறைவடைந்தது. kovai மாநகர ஆயுதப்படை காவல் உதவி ஆணையர் சேகர், மாநகர ஆயுதப்படை வாகன பிரிவு காவல் ஆய்வாளர் ஜெயவேல், மாநகர ஆயுதப்படை காவல் ஆய்வாளர் கிட்டு மற்றும் இருபால் காவல் ஆளினர்களும் கலந்து கொண்டனர்.